அப்படி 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 இதை பார்க்கல, இப்படி இப்படி பார்த்தா தான் நல்லா இருக்கும். இப்படி அடிக்காம படுறாக்காங்க ஒரு கிழமை வேண்டுன்னு இப்படி அடிக்கிறத பிடிச்சிட்டு நான் மம்சை தூக்கி தூக்கி போ பொச்சில் வச்சுக்கிறேன்.
சரி, ஓ அடிக்க பார்த்தா எடுத்துருக்காப்புல.
ஆ அதுதான் பாரு. அவன் நினைக்கிறான் அக்கா அக்கா இந்த தண்டி வயிறு வச்சு அடிக்காம பாடுறான். இப்படி ஆ போடு அப்படி ஆ இப்படி அடிக்கிறத பிடிச்சிக்கிட்டு சும்மா பிடிச்சிக்கிட்டு வேலை பார்க்கணுமா?
விவசாயிகள் நம்ம இங்கே கிராமப்புறத்தில் ஃபுல்லாகவே இப்படி வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு அன்றாட கஞ்சி.
இப்படி
இன்றைக்கி உழவன் இல்லையேல் உணவில்லை,
வேலை இல்லைன்றால் காசு இல்லை,
வேலை இல்லை என்றால் காசு இல்லை, வேலை இல்லை என்றால்
காசு இல்லை என்றால் வகுத்து ஒட்டை இல்லை.
வகுத்துக்கு சாப்பாடு இல்லை, வீட்டில் மரியாதை மரியாதை இல்லை.
அப்படி சொல்லி பழகு. பீடி இல்லைன்றா காசு இருந்தால் தான் பீடி குடிக்க முடியும். அதுவும் சொல்லு.
இது வந்து பெருமாள் ஒட்டி அழகான கிராமங்கள். எங்களுக்கு அன்றாட அந்த விவசாய வேலை தான். இந்த விவசாய வேலையை நாங்கள் மாறி மாறி செஞ்சால் தான் எங்களுக்கு உணவு.
அக்கா புண்டவ உக்காந்து திண்டு
மாப்பிள்ளை எடுத்துட்டே இருக்காப்புல.
உக்காந்து உட்காந்து தின்றுன்னு இருக்கேன். இந்த பாடு மட்டும் உக்காந்து கால் ரூபாய்க்கு வாங்காமல் இருக்கேன். உட்காந்து ஓடிய என்னை வந்து பிடிச்சி
ஏப்பா உழைச்சவன் கோடி, ஏமாத்துறவன் கோடி, ஆனால் எல்லாத்துக்கும் இந்த உலகம் வந்து படியாமல் தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்லவனுக்கு கெட்டவனுக்கு.
ஆ ஒரு பிள்ளை அம்மா ஒரு தாய் வந்து அஞ்சு பிள்ளை பெக்குறாங்க. ஒரு பிள்ளை வேலை செய்யாமல் இருக்க கஞ்சி ஊற்றாம விட்டுருதா, அவனுக்கு சேர்த்தோட கஞ்சியை ஊற்று.
ஆமாம், கஞ்சியாக ஊற்றிக்கிட்டாப்புல.
செய்ய மாட்டேன்.
அது
கொஞ்சம்.